கடகராசி அன்பர்களுக்கு sani bhagavan அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய sani bhagavan பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இருக்கக்கூடிய தருணம் என்னன்னா 4 மாதங்கள். இந்த இறுதி கட்ட 4 மாதங்களில் உங்களுக்கு சனி பகவானால நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன? ஏன்னா எப்பவுமே sani bhagavan ஒரு இடத்துக்கு வந்து இருக்கும் பொழுது, அதுவும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய பாதிப்புகளையும் மன அழுத்தங்களையும் இனம் புரியாத வழி வேதனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். ஏன்னா சந்திர பகவான் அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி கிரகமாகப்பட்ட கடகராசி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆற்றல், உங்களுடைய திறமை, டேலண்ட் எல்லாமே பர்ஃபெக்டா பார்த்து பார்த்து தான் செய்வீங்க. 99% ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, 1% டிராப் ஆயிடும். அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய sani bhagavan தான். அப்போ இந்த sani bhagavan உங்களுக்கு கடைசி நேரத்துல பெயர்ச்சி ஆகக்கூடிய லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ்ல இவர் இருக்கும்போது கொடுத்த பாதிப்புகளுக்கு அப்படியே பாசிட்டிவா போகும்போது ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்கி கொடுத்துருவார். எப்பவுமே சனி போகும்போது கொடுப்பாருன்னு சொல்லுவோம். அது இந்த தருணத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது. அது எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களே, இந்த sani bhagavan இருக்கக்கூடிய இந்த 4 மாதங்கள், மார்ச் மாதம் 2025 பெயர்ச்சி ஆகிறார். அதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த 4 மாதங்களில் இவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் இவரது பார்வை விழக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துல இவருடைய பார்வை விழுது. 10ஆம் வீட்டுல சனி பார்வை விழுந்தால் தொழில் பலம் உருவாகும். உழைப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, பாடுபடுவீங்க, பாடுபட்டிருப்பீங்க, ரொம்ப ரிஸ்க் எடுப்பீங்க. நீங்க வேலையில ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பீங்க. இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு போய் இந்த வேலையை செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கி அது முடிக்கும் பொழுது அதனுடைய ரிசல்ட் அவங்களுக்கு தெரியும். பட் நீங்க எப்படின்னா அந்த ப்ராஜெக்டை செய்யறதுக்கு முன்னாடியே அட்வான்டேஜா யோசிச்சு இது இப்படிதான் வரும், இப்படிதான் இருக்கும், இப்படிதான் அமையும்ன்றது அதுக்கு முன்னாடியே யோசிச்சு அதனுடைய ரிசல்ட் எடுக்கக்கூடிய அளவுக்கு திங்க் பண்ணுவீங்க. அட்வான்டேஜா ரொம்ப யோசிப்பீங்க, ரொம்ப சிந்திச்சு செயல்படுவீங்க. சில நேரங்களில் தூங்க கூட உங்களால முடியாது, அவ்வளோ யோசனைகள் அதிகமா இருக்கும். சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப அதிகம். நான் அடிக்கடி சொல்லுவேன், கடகராசி அன்பர்கள் ஒரு வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய நலன்கள் எல்லாத்தையும் அவர் தான் எடுத்து எல்லாமே பார்த்து பார்த்து அவங்க செய்வாங்க. அவங்களாலதான் ஒவ்வொரு பொறுப்புகளும் இன்னைக்கு ஒரு அப்பா அம்மா, தன்னை சார்ந்தவங்க, மனைவி, மக்கள், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாருடைய அந்த தேவைகள், இன்னைக்கு ஒரு மெடிக்கல் செக்கப்ல இருந்து எல்லாமே நீங்க தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அழகா பண்ற மாதிரி இருக்கும். அவங்க சாப்பிட்ற டேப்லெட்டை கூட நீங்க ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். அவ்வளவு பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. நீங்க இருக்கிறீங்கன்னா அது மத்தவங்களுக்கு பாக்கியம். அது மட்டுமல்ல, கடகராசி என்பர்கள் கடந்த காலகட்டங்களில் நம்பி ஒவ்வொருத்தரையும் நம்பி நீங்க எதுலையும் போல்டா இறங்கி செயல்படுவீங்க. நம்பிட்டீங்கன்னா அவ்வளவு உண்மையா இருப்பீங்க. ஆனா என்ன, அது மத்தவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணி இவங்க கிட்டயா நம்ம இவ்வளவு பழகணும், நமக்கு இவ்வளவு துரோகமா அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இது உங்க வாழ்க்கையில கிடைச்ச பெரும் அனுபவம். அந்த அனுபவத்தை அடுத்தடுத்த காலகட்டங்கள் சனி பகவான் எப்பவுமே அவர் கஷ்டமான இடத்துல இருக்கும்போது அனுபவத்தை அதிகமா கொடுப்பார். அவர் நல்ல இடத்துக்கு போகும் பொழுது சனி கொடுத்தால் எவர் கெடுப்பாருன்னு சொன்ன மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு பெரிய லெவல்ல ஸ்டாரா இருக்கு. இதை விட ஒரு நல்ல சான்ஸ் வேற எதுவுமே இல்லை. 100% இறங்கி மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி மாபெரும் இலக்கை நோக்கி இருக்கும். ஆக கடகராசி என்பவர்களுக்கு குறிப்பா தொழில் ரீதியில வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். இந்த வளர்ச்சி எப்படி இருக்கும்னா, இத்தனை நாளா நீங்க எடுத்து எடுத்து ஒவ்வொரு வேலைகளையும் செய்து அதனால பெரிய லெவல் என்னால ஒரு பலன் அடைய முடியல, ஒரு வளர்ச்சி அடைய முடியல, நாளுக்கு நாள் கடன் சுமைகள் அதிகமாகுது, ரொம்ப ரொம்பவும் பாரங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. கடன் சுமைகள் ஒரு பிரச்சனையை தீர்க்க போனா அங்கிருந்து இன்னும் ரெண்டு பிரச்சனை உருவாகுது என்ற நினைச்சு வருத்தத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே அழகா குறையக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவானால போகக்கூடிய இந்த தருணத்தில் உருவாகும். ஏன்னா இவருடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்துல விழுது. அப்போ அது டிகிரி கணக்குல அப்படியே மாறும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு இப்போ 9ஆம் இடத்துக்கு கிட்டத்தட்ட நகரக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ 3ஆம் வீட்டுல சனி பார்வை விழுது. அதே போல 11ஆம் வீட்டுல அங்கேயும் சனி பார்வை விழக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாயிடுச்சு. அப்போ 3ஆம் வீடும் பலம் பெறுது, 11ஆம் வீடு பலம் பெறுது. அப்போ இந்த முயற்சியும் உங்களுடைய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். போகும்போது சனி திடீர் வெற்றியை கொடுப்பார், சக்சஸ்ஃபுல்லா கொடுப்பார். ரொம்ப ரொம்ப தொழில் வேலையில ரொம்ப சிக்கலை சந்திச்சுட்டேங்க, வேலையே பறி போகக்கூடிய நிலைமை ஆயிடுச்சுங்க, இங்க ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கெல்லாம் நான் உழைச்சேன், பாடுபட்டேன், எல்லாம் கூடி வர நேரத்துல இன்னைக்கு வேலையே போற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அடுத்த வேலையை தேடணும், இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஒரு நல்ல வேலையில அமரணும், இப்படி நிறைய குழப்பங்களில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். ஏன்னா சனி வேற வக்ர நிலையில இருந்தார். அப்போ இந்த சூழல் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். கவலைகள் வேண்டாம். 100% ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் சிலருக்கு உண்டாகும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் கிடைக்கும். தான் நினைச்ச மாதிரியான ஒரு இலக்கு அடைவீங்க. நிறைய அவார்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேற்கொண்டு வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் ஆகும். வெளிநாடுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா கடல் கடந்து போகக்கூடிய அருமையான மேன்மைகள் கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியில பெரிய லெவல்ல ஒரு ரெக்கார்டை உண்டாக்க போறீங்க. அது உண்மையிலேயே நீங்களே நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. மேற்கொண்டு குடும்ப ரீதியில ரொம்ப குழப்பங்களை சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. உங்களோட பிறந்தவங்க, உங்களை பெத்தவங்க, அதே போல குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை ரீதியில நிறைய மன அழுத்தங்கள். எவ்வளவு நேர்மை எவ்வளவு உண்மையா இருந்தீங்களோ கடைசியில உங்களை புரிஞ்சிக்காம எல்லாருமே உங்களை நெகட்டிவா பார்க்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே உங்களை சுத்தி உருவாயிருக்கு. ஆக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. குறிப்பா கடகராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில திருமண விஷயத்துல மூவ் பண்ணி ரொம்ப மனசை உடைஞ்சிட்டீங்க. ஏன்னா எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தடை, எவ்வளவு மூவ் பண்ணாலும் தடையாகுது. ஏன்னா எல்லா விஷயத்திலையும் கரெக்டா தான் இருக்கிறீங்க. நல்ல வருமானம், நல்ல வேலை, படிப்பு எல்லாமே மணமகனும் சரி மணமகனுக்கும் சரி. ஆனா வரக்கூடிய அந்த வாழ்க்கை சார்ந்த அமைப்புகள் எல்லாமே நெருங்கி வருது. திருமண விஷயம் மீண்டும் கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆகுது. பட் அது காரணமே இல்லை, என்ன காரணமே தெரியாம ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழல். அப்போ இதனால ரொம்ப விருத்தி அடைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவரும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சாதக நிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல். இங்க sani bhagavan போகும்போது நல்லது உண்டாக்கக்கூடிய தருணம். ஆக திருமண வாழ்க்கை கைக்கூடி வரும். குறிப்பா ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸும் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்கு உண்டான முயற்சி எடுக்கிறேங்கன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா 11 லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு மறுதாரத்துக்கு உண்டான இடம் அதுதான். அந்த இடத்துல குரு இருந்து அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய 3ஆம் வீட்டிலையும் விழுது, அதே சமயம் உங்களது 6ஆம் வீட்டிலையும் விழுது. இது ஒரு நல்ல மாங்கல்ய சம்பந்தப்பட்ட இடம் 8ஆம் வீட்டிலையும் விழுது. அப்போ அதற்குரிய ஒரு காலமா இது இருக்கும். மூவ் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல மேன்மைகளை அடைவீங்க. அதே சமயம் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு கேது பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல உத்தமமான ஒரு அமைவு. பட் அதே சமயம் ராகு உங்களுக்கு வந்து எங்க இருக்கிறாருன்னா 9ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ உங்களுடைய மூவ்மெண்ட், உங்களுடைய செயல், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எல்லாமே கரெக்டா தான் இருக்கும். ஆனா பேசக்கூடிய பேச்சு மத்தவங்க கிட்ட பேசும்போது வாக்கு கொடுக்கும் போது ரொம்ப பார்த்து கொடுங்க. திடீர்னு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது இந்த வாக்கை காப்பாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழல் எல்லாம் உண்டாயிடும். அதே சமயம் உங்களோட இருக்கிற உங்களுடைய லைஃப் பார்ட்னர் பிளஸ் பெற்றவங்க, சகோதர சகோதரிகள், இந்த 3 இடத்துல நீங்க பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா பேசணும். ஆல்ரெடிவும் சரி இப்பவும் சரி ரொம்ப எச்சரிக்கையா பேசணும். நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை யதார்த்தமா பேச போய் நீங்க ஒரு உரிமையோட ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சா கூட அது பெரும் பிரச்சனையில போய் நின்றுடும். அது தேவையில்லாத மன அழுத்தங்களை உண்டாக்கிடும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை உடைச்சிடும். அதனால நீங்க நல்லது செய்ய போய் தேவையில்லாத பிரச்சனைன்ற அளவுக்கு பாதிப்புகள். ஏன்னா கடகராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சதே மற்றவங்களுக்காக நீங்க இறங்கிய விஷயங்களில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரும் அனுபவம். அதனால வரக்கூடிய தருணங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை நீங்க அடைய போறீங்க. அகலக்கால் மட்டும் வைக்க வேண்டாம். பெரிய லெவலில் கடன் வாங்கி எதையாவது ஒன்று செய்யலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்றதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வண்டி வாகனங்கள் வாங்கலான்ற விஷயத்துல கம்பல்சரி கொஞ்சம் நிலுவையில வைங்க. அடுத்தது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது, போகும்போது, வரும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையுடன் போங்க வாங்க. இந்த ஒரு சில விஷயங்களில் மட்டும் எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதுல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கு. மேற்கொண்டு மற்ற எல்லா விதமும் உங்களுக்கு பர்ஃபெக்டா தான் இருக்கு. பட் உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். காரணம் என்னன்னா, உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல ராகு அமர்ந்துட்டாரு. அதே சமயம் இப்போ இருக்கக்கூடிய சூழல் வக்ர நிலையில இருக்கக்கூடிய குரு பகவானது பார்வை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துல விழுந்தாலும் பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மேற்கொண்டு ஆரோக்கிய ரீதியில பேக் பெயின், குறிப்பா சொல்லணும்னா சிலருக்கு முதுகு இடுப்பு வரைக்குமே இந்த பாதிப்புகள் கொடுக்கும். சிலருக்கு இந்த குதிகால் வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காவே சரி ஆகும். சிலருக்கு அதற்குண்டான மெடிசன் கிடைக்கும். அதுல ஒரு மாற்றங்கள் பிறக்கும்.